காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 19. முடிவே இல்லாத பேரானந்தத்தில் நீங்கள் மகிழ்ந்திருக்க வேண்டுமானால் இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தின் உள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. கோணங்கள் ஒன்பதிலும் ஒளியாக பொருந்தி உறைகின்ற அன்னையே, அபிராமி தாயே, வெளிப்பட்டு நின்ற உன்னுடைய திருமேனியைக் கண்டு என் விழிகளிலும் நெஞ்சத்திலும் நிறைவுற்ற பேரின்ப வெள்ளத்திற்கு கரை காணவே முடியவில்லை. ஆனாலும் கூட என்னுடைய மனத்தில் தெளிந்த ஞானம் பிறக்கின்றது. இதற்கு காரணம் உன்னுடைய மகிமைதானே. ஆம், உன்னுடைய திருவருட் பயனால்தான் எனக்கு ஞானம் பிறந்தது. ஆம், ஞானம் பிறந்துவிட்டால் முடிவில்லாத பேரானந்தம் நமக்கு கிடைத்துவிடும். என்ன ஞானம் பிறக்க வேண்டும்? இந்த பிறவி இறைவனின் கொடை என்பதை உணர வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செல்வம், புகழ், பொருள் யாவும் நம்முடைய வினை பயன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எவையெல்லாம் நமக்கு கிடைக்கவில்லையோ அவையெல்லாம் நமக்கு கிடைக்காமல் இருப்பதனால்தான் நாம் நன்றாக இருக்கிறோம் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் பேரானந்தத்தின் உச்சம். நம்மிடத்திலே கிடைத்திருப்பது அவனின் அருள், கிடைக்காமல் இருப்பதும் அவனின் அருள் என்பதை உணர்ந்துவிட்டால் அம்பிகை நம்மை பேரானந்தத்தின் உச்சத்திலே வைத்து அழகு பார்க்கிறாள். ஆம், அந்த உச்சத்தை நீங்கள் பெற வேண்டும். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருப்பாதங்களை சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.